Tamil Thagaval நேயர்களுக்கு வணக்கம். பெண்களை முன்னேற்றப் பாதையில் கொண்டு செல்ல தமிழ்நாடு அரசு நிறைய திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதில் மிக முக்கியமானது மகளிர் உரிமை திட்டம். இந்த திட்டத்துல குடும்பத் தலைவிகளுக்கு மாசம் 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்கறாங்க. ஆனா நிறைய பேருக்கு இந்த உதவித்தொகை கிடைக்கலன்னு சொன்னாங்க. அதனால அரசு இந்த திட்டத்தை இன்னும் கொஞ்சம் மாத்தி எல்லாருக்கும் உதவித்தொகை கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிருக்கு. இதுல முக்கியமா சில பேருக்கு முன்னாடி விண்ணப்பம் தள்ளுபடி செஞ்சிருந்தாங்க. அவங்க மறுபடியும் விண்ணப்பிக்க வாய்ப்பு கொடுக்கறாங்க. புதுசா விண்ணப்பிக்கிறவங்க இ சேவை மையம் மூலமா ஆன்லைன்ல விண்ணப்பிக்கலாம். ஆனா முன்னாடி தள்ளுபடி ஆனவங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு நேர்ல போய் விண்ணப்பிக்கணும். அது மட்டும் இல்லாம குடும்பத் தலைவி இல்லாதவங்களுக்கும் உதவித்தொகை கிடைக்கிற மாதிரி அரசு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கு. ஒரு குடும்பத்துல அப்பா, மகன், மகள் இருக்காங்க, அம்மா இல்லைன்னா அந்த குடும்பத்துல 21 வயசு நிரம்பிய கல்யாணமாகாத முதல் பொண்ணுக்கு மாசம் 1000 ரூபாய் உதவித்தொகை கிடைக்கும். விவாகரத்து ஆனவங்களுக்கும் தனி ரேஷன் கார்டு இருந்தா உதவித்தொகை கிடைக்கும். ஆனா ஒரு வீட்ல 2-3 பெண்கள் இருந்தா ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் உதவித்தொகை கிடைக்கும். அதே மாதிரி அரசு ஓய்வூதியம் வாங்குறவங்களுக்கும் இந்த உதவித்தொகை கிடைக்காது. சமீபத்துல நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு பெண்கள் சம்பந்தப்பட்ட நிறைய திட்டங்களை அறிவிச்சாரு. வேலைக்கு போற பெண்களுக்கு பாதுகாப்பான விடுதி வசதி, மூன்றாம் பாலினத்தவங்க படிக்கிறதுக்கு நிதி உதவி, தொழில் தொடங்குறதுக்கு உதவின்னு நிறைய திட்டங்கள் இருக்கு. இது மூலமா பெண்கள் முன்னேறவும் அவங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கவும் தமிழ்நாடு அரசு முயற்சி பண்ணுது. இரண்டாவது கூடுதல் தகவல், தமிழ் புத்தாண்டு மற்றும் புனித வெள்ளியை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் ரேஷன் கடைகள் ஏப்ரல் 14 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் செயல்படாது. ரேஷன் பொருள் வாங்க செல்லும் மக்கள் முன்கூட்டியே திட்டமிட்டு அதற்கு ஏற்றவாறு தங்களது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க Tamil Thagaval சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.